ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. நாளைக்கு எல்லா பக்தர்களுக்கும் இறையடியார்களுக்கும் அட எனக்கு இறை நம்பிக்கையே இல்லை, கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு தருகின்ற, நோய் நிவாரணம் தருகின்ற அற்புதமான நல்ல நாள் என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஆயில்ய நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து விஷ்கம்ப நாம யோகம். முதுகு எலும்பு தண்டுவடத்திலே பலவிதமான நோய்கள், தொற்று வியாதிகள், புற்றுநோய், எலும்பு தேஞ்சிருக்கு இப்படின்னு சொல்லி அவர்கள் மருத்துவத்தை நாடி அதிலும் ஒரு முன்னேற்றம் இல்லை, பாயும் படுக்கமே கிடக்காருங்க. எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா, எங்கள் குழந்தை பைத்தியம் பிடிச்சது மாதிரி இருக்குது, மனசே நிம்மதி இல்லை, வீட்டில் ஒரு சுகம் இல்லை, என்னென்னமோ ஜோசியம் பார்த்தாச்சு, என்னென்னமோ கோயிலுக்கு போயாச்சு, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன், எங்களுக்கு ஒரு வெடிமோட்சமே கிடைக்கலையே அப்படின்னு எத்தனையோ பேர் கஷ்டப்படுறீங்க. நீங்கள் உங்களுடைய கவலைகளை எல்லாம் இறைவன் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கான். உங்களுடைய முன்னோர்கள் கண்டிப்பாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். என்னுடைய வர்க்கத்தினரே, என்னுடைய குடும்பத்தினரே, இறைவா நீ காவந்து செய்யின்னு வேண்டுகின்றார்கள். அதனுடைய அடையாளமாகத்தான் நாளைக்கு தர்மராஜ லோகத்திலிருந்து தர்மராஜரும் சனீஸ்வர பகவானும் பூலோகத்திற்கு வருகின்ற இடம் நரிக்குடி நீடாமங்கலம் அருகே உள்ள யமனேஸ்வரர் யமனேஸ்வரி கோயில் மற்றும் திருப்பைஞ்சலி மற்றும் ஸ்ரீவாஞ்சியத்திலே அவர்கள் வழிபடுகின்றார்கள். இப்படி அற்புதமான காலத்திலே நாமும் வழிபடும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? அவருடைய ஆசீர்வாதம், அருளாசி. இப்படி கிடைக்கும் பொழுது நாம் என்ன செய்வோம்? நம்முடைய வியாதிகள், மனத்திலே உள்ள பீதி, பயம், இப்பெல்லாம் சமுதாயத்திலே ஒரு பீதி கலந்த வாழ்க்கை, பயம் கலந்த வாழ்க்கை. இப்படி எது நடக்குமோ நடக்காதோ, நடக்குமோ நடக்காதோ, இது செஞ்சா தப்பா, அது செஞ்சா தப்பா, இதனால் இந்த எவ்வளவு வைத்தியம் பார்த்தும் மாத்திரை சாட்டும் இன்னும் வீடு நிம்மதியாகவே இல்லைப்பா, சொத்தை வித்தாச்சு, சுகத்தை கொடுத்தாச்சு, தூக்கமே இல்லை, அவருக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம், ஒன்றும் போய் சேரவும் மாட்டேங்கிறாரு, போய் சேரவும் மாட்டேங்கிறாங்க, இருந்தும் சுகமாக இல்லை, இல்லாமல் சுகமாக இல்லை அப்படி என்று வருந்தி கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. எல்லாம் நம்முடைய இறைவன் நம்மை கைவிட மாட்டான். பக்தரை என்றைக்கும் இறைவன் கைவிட்டதும் கிடையவே கிடையாது, கைவிடவும் மாட்டான். இதுவும் நடந்து கொண்டே இருக்கின்றது. நாம் கழிந்தது இதையும் கடந்து வர வேண்டும், இதையும் கடந்து வர வேண்டும். ராமா, இந்த ஹரிநாம ஜபத்தை இந்த கலியிலே நமக்கு முக்தியையும் சக்தியையும் கிடைக்கின்ற ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே, இந்த ஹரி சந்திரன நாம அப்பேற்பட்ட இந்த ராமநாம ஜபத்தை எப்படி ஓதுகின்றார்களோ அதுபோல் நாளைக்கு உங்களுக்கெல்லாம் நீங்களே ஒரு எதேதோ செய்கிறீர்கள், ஒரு ஊருக்காக சமுதாயத்துக்காக நல்லது பண்ணும்பொழுது உங்கள் இல்லத்திலே சிறிய நவகிரக சாந்தி பரிகார ஹோமம், வீட்டிலே ஆயுஷ்ய ஹோமம், தன்வந்திரி ஹோமம், அமிர்த மிருத்யுஞ்சய ஹோமம், இது ஆலயத்திலும் செய்யலாம். பொதுவாக 10 பேர் 20 பேர் சேர்ந்து அவர்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி சில ஏற்பாடுகளை செய்து தானியங்களை வைத்து சரியான மந்திர உச்சாரணை செய்கின்றள வைத்து அமிர்த மிருத்யுஞ்சய ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், நவகிரக சாந்தி ஹோமம் இவைகளை செய்து அன்னதானங்களுடன் சிறப்பாக வழிபட்டால் எப்பேற்பட்ட நோயையும், அதாவது இனிமேல் சொல்லுவாங்களே சார் தேராது வெண்டிலேட்டர், கவலையப்பட வேண்டாம், பிராணநாதேஸ்வரர் இருக்கார். வெண்டிலேட்டரை விட அதிகமான சக்தி கொடுக்கின்ற பிராணநாதேஸ்வரர் அவர் தான் இந்த உலகத்துக்கே வெண்டிலேட்டராக இருக்கார். பிராணசக்தியை கொடுக்குறாரு, ஆக்சிஜனை கொடுக்குறாரு, பிராண வாயுவை கொடுக்குறாரு. இதை விட என்ன வேணும்? அதனால் மனிதன் ஒரு கருவி, இறைவன் இயக்குகின்றான். மனிதன் ஒரு கருவி. தான் என்கின்ற நிலைமையை மாறி அவன்தான் என்கின்றதை எழுத வேண்டும். தான் என்கிறதுக்கு முன்னாடி அவன்தான் அப்படிங்கிற போது அந்த இறைவன் அங்கே இருப்பான். நான் நான் என்று சொல்லிக்கொண்டால் எப்படி வருவார்? கடைசியிலே நீ அதை விடும்பொழுது நான் இருப்பேன். இது நடந்த கதை, நடக்கும் ஒன்று. அதனால நாளைக்கு சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி, ஆயில்ய நட்சத்திரம், எப்பேற்பட்ட கொடிய வியாதி, மரண பயம் தொற்றிக்கொண்டாலும் விபத்துக்கள், அதனால கை கால் பாதிப்பு ஏற்பட்டு உடம்புல பிளேட்டு வச்சு நடக்க முடியாமல் இடுப்பு வலி என்னென்னமோ பண்ணாங்க. செய்வனை, பில்லி, சூனியம் இதெல்லாம் இன்றைக்கும் உண்டு தான். மந்திரங்கள், ஏவல்கள் இவைகளெல்லாம் நாளைக்கு தவிடு பொடியாக்கின்ற நவக்கிரக சாந்தி செய்வதும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதும் இந்த சமுதாய ஒற்றுமைக்கு உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் எத்தனையோ பராமரிக்க முடியாமல் அவிழ்த்து விட்ட மாடுகள், ஆடுகள், கோழிகள், கொக்குகள், சாலையிலே வாகனத்தினால் விபத்துகளால் எத்தனையோ நாய்கள், பைரவ குலங்கள், பசுக்கள் அவித்து விட்டு கயிறோட விட்டுருப்பாங்க. அன்னைக்கு கூட ஒரு அடியார்கள்லாம் பார்த்துருக்காங்க. திருச்சி ரோட்டில் நல்ல பசுமாடு சினை, வயிறு நிறைந்த சினையோட கைத்துடன் அடிபட்டு நடு சாலையிலே மயங்கி விழுந்து இறந்து விட்டது. அந்த பாவமானது இந்த தமிழ்நாட்டை இல்லை, அந்த சமுதாயத்தையே பாதிக்கும், அந்த குலத்தையே புரட்டி எடுக்கும். இதற்கு பரிகாரம் கண்டிப்பாக கிடையாது. ஆனாலும் இனிமேல் இப்படி நடக்காமல் இருப்பதற்கு நாம் முன்னேற்பாடு செய்துதான் வர வேண்டும். மழை வந்த பிறகு குடை வாங்குவது ஒன்று உண்டு. குடையை வாங்கி எடுத்துக்கொண்டு கையில் செல்லும் பொழுது மழை வந்தாலும் நம்மை பாதுகாக்கும். அதுபோல நம்முடைய தர்மமானது இப்பொழுது நாம் பரிகாரமாக செய்கின்றோம். ஆனால் நமக்கு ஒன்றுமே நடக்கவில்லையே என்று ஏனோ தானோ என்று இருந்துவிட்டு வரும் பொழுது மயங்கி ஒதுங்கி வெந்து நொந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி ஒரு நிலை வராமல் இருப்பதற்கும் இப்பொழுதே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தானேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் நாளைக்கு எதிர்காலத்திலே சாப்பிடவே முடியல, வீட்டில் எல்லா வசதியும் இருக்குது, ஒரு டீ குடிக்க முடியல, கொஞ்சோண்டு சாதம் சாப்பிட முடியல, எதை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கல, அதான் அன்னத்வேஷம் அன்னத்ரேஷம். அதனால் அன்னத்தினால் வந்த சாபங்கள், அதுக்கு தான் அன்னாபிஷேகம் செய்கின்றார்கள். இப்பொழுது நாளைக்கு யமனேஸ்வரருக்கு பிரார்த்தனை செய்து அங்கே வழிபாடு செய்வதனால், ஹோமங்கள் செய்வதனால் இந்த உலக சமுதாயத்திலே நீங்களும் ஒரு பங்காற்றி எல்லோருக்கும் நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம் என்று நீங்கள் செய்யும் பொழுது அந்த புண்ணிய பலன். ரெண்டாவது, இந்த நவக்கிரக ஹோமங்கள் செய்யும் பொழுது திருமண தோஷம், திருமணம் தடைப்படுதல், பித்ரு சாந்தி, பித்திருக்கள்னால் ஏற்பட்ட பாப சாபங்கள் எத்தனையோ இருக்குது, அவைகளும் நீங்கிவிடும். ஒரே ஹோமத்தில் பல கோடி காரியம். ரெண்டாவது வெற்றி. நாட்டையே ஆள வேணும்னு துடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அரசியலை ஆன்மீகத்துடன் ஒத்துக்கொள்வதே இல்லை. அரசியல் சமுதாயத்திலே பெரும் குற்றத்தை ஏற்படுத்திவிடும். எந்த இடத்திலே நாக்குனால வாயினால சொல்லுனால தவறுகள் நடந்தால் பெரும் கஷ்டத்திற்கு ஆளாகினதுனால அரசியலில் இருப்பவர்கள் நல்விதமாக நடத்துவதற்கு நாளைக்கு பெரிய யாக குண்டம் ஹோம குண்டம் அமைத்து காலையிலிருந்து இரவு வரை அகண்ட ஹோமங்கள் செய்வதும், நாட்டை ஆளுகின்றவன் யதா ராஜா ததா பிரதா, யதா ராஜா ததா பிரஜா, எப்படி அரசன் இருக்கின்றானோ மக்கள் அந்த வழியிலே செல்வார்கள், அது போல தான் இருப்பார்கள். மக்களும் நல்ல விதமாக இருக்கணும். மன்னனும் தர்மத்தையும் சத்தியத்தையும் வணங்க வேண்டும். எதையெல்லாம் இல்லை என்று சொல்கின்றானோ அதுவே உங்களுக்கு சோதனையாகவும் வேதனையாகவும் மாறிவிடும். எதையெல்லாம் சேர்த்து கொண்டு வாழ்கின்றார்களோ அதுவும் பெரும் விபரீத ஆபத்தாக முடிந்துவிடுமே. அதனால் எல்லாவற்றிற்கும் அளவு உண்டு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமே நஞ்சாக மாறும் என்று முன்னோர்கள், முதியவர்கள், மூத்தோர்கள், பெரியவர்கள்லாம் சொன்னதையே திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம். நாளைக்கு ஆண்கள் முழுவதுமாக எண்ணெய் ஸ்நானம், எண்ணெய் நீராடல், சனி நீராடு என்று சொல்வார்களே, அதை நாம் செய்யும் பொழுது வியாதி போயிடுமே. நாளைக்கு புது பாய், தலகணி, படுக்க, கொம்பு, தடி, கொடை, புது செருப்பு இவைகளெல்லாம் கொடுத்தால் வாழ்க்கையில் பாயுடன் படுக்க வேணும். படுத்து வாடாமல் ஆரோக்கியமாக ஆயுள் இருக்கும் வரை ஆரோக்கியமாக திடகாத்திரமாக நல்ல தைரியமாக இருப்பதற்கு தைரியலட்சுமி நாளைக்கு வர அற்புதமான நாள். பாருங்கோ, நாளைக்கு ஆயில்ய நட்சத்திரம், மருத்துவ குணங்கள் உள்ள தேவதைகள், ஆயுளை நிர்ணயம் செய்கின்ற ஆயுள்காரர்கள், அதற்குள்ள சனீஸ்வர பகவான் வழிபாடு, தர்மராஜனுடைய யம தர்மராஜனுடைய வழிபாடு. எவ்வளோதுடைய கஷ்டங்கள் சங்கடம்னு சொல்கிறோம், அந்த சங்கடங்களை எல்லாம் நீக்குகின்ற சங்கடஹர சதுர்த்தி. பிள்ளையாருக்கு இரட்டை பிள்ளையாராக இருந்தாலும் இல்லை துவாரபாலகராக பிள்ளையார் இருக்கின்ற முருகர் இருக்கின்ற இடத்திலே சங்கடகர சதுர்த்தி கொண்டாடுவது அதி அற்புதமான நல் பலன்களை கொடுக்கும். இப்படி நாளைக்கு பிள்ளையாரை பிடிக்கும் பொழுது அத்தனை தெய்வங்களும் வந்துவிடும். சனீஸ்வரனை பிடிக்கும் போது தைரியம் வந்துவிடும். இப்படி ஆயுள் நீண்ட ஆயுள், பயணங்களில் செல்லும் போது விபத்துக்களே இல்லாமல் பாதுகாப்பாக செல்வதற்கும் உதவுகின்ற அற்புதமான தீர்க்க ஆயுள் தருகின்ற நல்ல நாள் நாளை சனிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். இனிமேல் இந்த சோபகிருத வருஷம் வருவதும் கிடையாது. சனிக்கிழமையும் மார்கழியும் ஆயில நட்சத்திரம் விஷ்கம்ப நாம யோகம் கண்டிப்பாக 300 வருடங்களுக்கு கீழே ஒரு சேர வருவதும் கிடைக்கப் போவது கிடையாது. ஆகையினால நமக்கு எல்லாமே வெற்றிக்கு மேல் வெற்றி, ஜெயம் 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 என்று சொல்லும் பொழுது நமக்கு விஜயம். இப்படி நீங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றி. இந்த வருடத்தினுடைய கடைசி சனிக்கிழமையை கோவிந்தா கோவிந்தா நாராயணா கேசவா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாபா தாமோதரா என்று 12 நாமங்களை சொல்லி வாழும் பொழுது நமக்கு ஏன் பயம் வருகின்றது? ஓம் திரியம்பகம் விஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாமிருதா ஸ்வாஹா. இப்படி செய்வதும், ஓம் ஆதித்யாய ஸ்வாஹா, ஓம் அங்காரகாய ஸ்வாஹா, இப்படி நவக்கிரக ஹோமத்தை எளிமையாக செய்வதும், உதகசாந்தி பண்ணுவதும், பூர்வாங்கம் என்கின்ற நாந்தி தேவதைகளை வைத்து வழிபடுவதும், நாந்தி சிரார்த்தம் செய்வதும், அதுக்கு ரொம்ப அற்புதமான தெய்வ மங்கள பித்திருக்களுடைய அனுக்கிரகம் பெறுவதும், வெற்றிக்கு வழிவகுக்கும் காவலூர் முருகனை வழிவதும், பாலன் தேவராயனுடைய கந்தசஷ்டி கவசத்தை துதிப்பவர்களும், முருக பக்தர்களும் சக்தி உபாசனைக்காரர்களும் தெய்வத்தையே நம்பியிருக்கின்ற சிவனடியார் கூட்டத்திற்கும் உதவும் அற்புதமான தைரியத்தை செல்லுமிடமெல்லாம் மூடாத திறக்காமல் இருந்த கோயில் திறக்கும், கிடைக்காத பொருள்கள் பூமியில் விளைகின்ற பொருள்கள் நல்ல விதமாக கைக்கு வந்து சேரும். கருப்பு தானியத்தை விளைவிக்கின்றார்கள். எள் சம்பந்தமான தானியங்கள் வியாபாரிகள் உயர்வடைவும், வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் காரியங்கள் ஜெயமாகும். கொடுக்கல் வாங்கலின் நாணய பிசகுகள் தவறுகள் இருந்தால் அவற்றை திருத்திக் கொள்வதற்கும் அற்புதமான நல்ல நாள். வீட்டில் எண்ணெய் சேர்க்கை, தானிய சேர்க்கை வேண்டும். எந்த தானியத்திலும் பெண் தானியம்தான் இருக்கும். தானியத்திலே பெண் தான். ஒரே ஒரு விதையை போட்டால் அது முளைக்கும். அப்போ ஆண் இல்லாமல் வர்க்கம் எப்படி வருகிறது? அதுதான் தானியத்தினுடைய சக்தி. ஆனாலும் அந்த மகரந்த சேர்க்கையிலே நமக்கு மலர்ந்து கொடுக்கின்ற தானிய சக்தியானது தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சதசம்பஸ்வரம் தீர்க்கமாயுகு என்று சொல்கின்ற அற்புதமான நல்ல நாள். இன்றைக்கு திருதியையும் வெள்ளிக்கிழமையும் சேர்கின்ற நாள். தேய்பிறை திருதியாக இருந்தாலும் தர்மம் செய்யும்பொழுது கர்மம் விலகும். அக்ஷய திருதியை அக்ஷயலட்சுமியை வழிபாடு பண்ணுவதும், தைரியலட்சுமியை வழிபாடு பண்ணுவதும், வாதிராஜருடைய சர்வ மங்கள அஷ்டகம் ஓதுவதும், ஏன் நமக்கு ஒரு கவலையும் இல்லாமல் குறையொன்றும் இல்லை.
மறையுண்டு கண்ணா என்று நீங்கள் குறையில்லாமல் வாழ எல்லாம் வல்ல சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொன்னதை இங்கே திருப்பி உங்களுக்கு சொல்லுகின்ற சிறு பாக்கியம் கிடைத்தது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.